ஆண்டவரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இருபத்தோரு நாட்கள் மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தினுடைய இந்த பதினேழாம் நாள் அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தை நோக்கி துதித்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இணையதளத்தின் வாயிலாக அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துகிற போது அவர் நாமம் மகிமைப்படுகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாட்களிலே கூட அநேக பிள்ளைகள் இந்த மதில்களை போன்ற அநேக காரியங்களுக்காக அவருடைய கர்த்தருடைய பாதத்திலே நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நமக்கு நம்பிக்கை உண்டு. தேவன் நம் மதில்களை உடைத்து மதில்கள் போன அனைத்துக்கும் விடுவிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் நம்பி நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே கூட என்னோடு கூட இணையதளத்தின் வாயிலாக நோக்கி பார்த்து கொண்டு தேவப்பிள்ளை நாம் கர்த்தரை துதித்து நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக இருப்பதாக. நாம் கர்த்தர் சமூகத்தில் துதிக்கலாமா? எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல், நம்பத்தக்கவர் உண்மை உள்ளவர் என்று சொல்லி பாடி கர்த்தர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா, ஆமென். நம்பத்தக்கவர் நீ ஒருவர்தானே, உண்மை உள்ளவர் நீ ஒருவர்தானே. சொல்லிட மனிதன் அல்ல, மனமாறிட புத்திரன் அல்ல, செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல, நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல. எல்சடா தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. சடா தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. என் வாழ்க்கை பயணம் எல்லாம் முன் செல்ல மகிமையின் தெய்வமே, நான் தாடி நான் நடக்கும் போது என்னை தாங்கிடும் உன் கரம் நான் கண்டேனே. என் வாழ்க்கை பயணம் எல்லாம் நல்ல மகிமையின் மேகமே, தள்ளி நான் நடக்கும் போது என்னை தாங்கிட உன் கரம் நான் கண்டேனே. எல்லா ஏசேக்கு சித்தனா முடிந்தது, ரெகபோ தொடங்கினதே. எல்லா கதலும் ஏசேக்கு சித்தனா முடிந்தது, ரெகபோ தொடங்கினதே. எல்சடா எல்லாரும் காலையில இவமே என் வல்லமை உள்ளவரே யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் லா தெய்வமே, வல்லமை உள்ளவரே யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. நம்பத்தக்கவர் நீ ஒருவர் தானே, உண்மை உள்ளவர் நீ ஒருவர் தானே. நம்பத்தக்கவர் நீ ஒருவர் தானே, உண்மை உள்ளவர் நீ ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதன் அல்ல, மனம் மாறிட புத்திரன். எல்லா கர்த்தரை சொல்லுவோம். காலவிலே சொல்லுகிற போது மனமாறிட புத்திரன் அல்ல, செய்வதை தடுப்பவ யாரும் இல்ல. நீ செய்வதை தடுப்பவ யார்? கர்த்தரை பிள்ளை வாய்த்து நீ செய்வதை தடுப்பவ யாரும் இல்ல. நீ செய்வதை தடுப்பவ யாரும் இல்ல. எல்ஷடா தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. இந்த இருபத்தி ஒரு நாள் மதில் உடைக்கும் உபவாச ஜெபத்தினுடைய கர்த்தர் இந்த பதினேழாம் நாள்ல இந்த அதிகாலையிலே தேவனை உயர்த்தி துதித்து பாடிக்கொண்டிருக்கிறோம், மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆண்டு எப்பொழுது என் மதிலை உடைப்பார்? மது போன்ற பிரச்சனையும் போராட்டம் எப்போது என்னை விட்டு நீங்கி போகும்? இதே கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிற என் சகோதரி சகோதரியே, நாம் நம்பத்தக்கவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. மகளே, நீ துதித்துக் கொண்ட தேவ பிள்ளையை உன் வாழ்விலே கர்த்தர் இன்றைக்கு ஆவியானவர் இந்த பதினேழாம் நாள் கர்த்தர் கொடுக்கிற வல்லமுள்ள ஒரு வார்த்தை, தானியேல் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். தானியேலுக்காக காலங்களையும் சமயங்களையும் மாற்றினவர். இந்த நாளிலே மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தில் கர்த்தர் இந்த பதினாலு அதிகாலையிலே தேவ நோக்கி இணையத்தில் அமர்ந்து துதித்து ஜெபித்த பிள்ளைய, அன்றைக்கு தானியேலுக்காக காலம் சமயங்களை மாற்றினவர். இன்றைக்கு உன் வாழ்விலே கூட மதில்கள் போன்ற காரியங்கள் எப்பொழுதும் மாறும் என்று கண்ணீர் வடித்துக் கொண்ட தேவ பிள்ளையே, இன்றைக்கு உனக்காக காலங்களையும் சமயங்களும் ஆண்டவர் மாற்றுகிறார்.
கர்த்தர் மாற்றுகிறார், எல்லாம் மாறி போகிறது. ஆமாண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காய் ஸ்தோத்திரம். நீதி திருவாளாக ஜெபித்துக் கொண்டிருக்கிற இருபத்தி நாலு மதிலுக்கு உபவாச ஜெபத்தின்மாய் கர்த்தர் எந்தெந்த காரியங்கள் மாறவில்லை என்று சொல்லி கண்ணிட்டு வாழ்விலே, வாழ்க்கையில, குடும்பத்தில், ஊழியத்தில், சரீரத்தில், வேலை ஸ்தலத்தில், வியாபார ஸ்தலங்களில் இன்றைக்கு கர்த்தர் பெரிய ஒரு மாற்றம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். இந்த மதில்களுக்கு உபவாச ஜெபத்தின் பிள்ளைகளை காணட்டும். இயேசுவின் நாமத்துடைய கரங்களுக்கு ஜெபித்து ஆசீர்வதிக்கின்றோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless sister. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.